வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? நம் முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமானுக்கு ஏன் எருக்கம் பூ சாற்றி வழிபாடு செய்கிறோம்? எத்தனையோ வாசனையான மலர்கள் இருந்தாலும் இந்த எருக்கம் பூ தான் விநாயக பெருமானுக்கு விருப்பமானதாக கூறப்படுகிறது. அதனால தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் இந்த எருக்கம் பூ மாலையை சாற்றி தான் வழிபாடு செய்வோம். நிச்சயமாக யாருமே இந்த எருக்கம் பூ மாலை இல்லாமல் அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய மாட்டாங்க. பொதுவாக இந்த எருக்கம் செடி, பூ, இலை இது எல்லாத்துலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறதா கூறப்படுறாங்க. அதுவும் நம்ம இந்த பூவை தான் விநாயகர் பெருமானுக்கு சாற்றியும் வழிபாடு செய்யணும். இந்த செடி இருக்க இடத்துல தேவையற்ற எதிர்மறையான சக்திகள் இருக்காது அப்படின்னு கூறப்படுகிறது. பொதுவாக நம்ம இந்த பூவை விநாயகருக்கு சாற்றும் பொழுது அந்த இடத்துலையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த ஒரு தெய்வத்தையோ இல்லை எந்த ஒரு பூஜையோ ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு தான் அந்த பூஜையை தொடங்குவோம். அதனால தான் முழு முதற் கடவுளாகிய விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த மாதத்தில் 2 சதுர்த்தி திதிகள் வருது. ஒன்று வளர்ப்பிறை, இன்னொன்று தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. இதுலேயும் நம்ம இந்த எருக்கம் பூவை சாற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம்னா நமக்கு இருக்க கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதே போல் இந்த எருக்கம் செடியை நம்ம வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு மூலிகை தன்மை நிறைந்ததாக கூறப்படுகிறது. சில பேர் வீட்டு வாசலில் வைக்கலாம், இல்லை வீட்டின் பின்புறம் வைக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதில் 9 வகையான எருக்கஞ்செடிகள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது இந்த ஊதா நிறத்தில் இருக்கிறதும் அந்த வெள்ளை நிறத்தில் இருக்க எருக்கஞ்செடியை தான் நம்ம பெரும்பாலான இடத்துல நம்ம பார்க்குறது. இந்த எருக்கஞ்செடியை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் 9 வகைகள் இருக்குது அப்படின்னு கூறப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாமளே இந்த எருக்கஞ்செடியில் இருக்க இந்த பூவெல்லாம் பறித்து அழகாக மாலையாக கட்டி நமக்கு எந்த மாதிரி தெரியுதோ சிம்பிளாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்தாலே அழகாகவும் இருக்கும். நமக்கு விநாயகர் பெருமானின் அருளும் பரிபூரணமாகவே கிடைக்கும். இந்த எருக்கம் இலையை வைத்து சில பேர் தீபமும் ஏற்றுவாங்க. அதே போல் இந்த எருக்கம் இலையில் காகத்திற்கு உணவு வைப்பாங்க. அது போல் வைக்கும் பொழுது நம்மளுடைய பித்ரு சாபங்கள் நீங்கும். அதே போல் நவகிரகங்களால் ஏற்படும் இன்னல்களிலிருந்து நம்மளை காத்துக்குவோம். இந்த எருக்கம் இலை அதில் தயிர் சாதம் காகத்திற்கு வைக்கிறதுனால நமக்கு இத்தனை நன்மைகள் கிடைக்கிறது. தொடர்ந்து சனிக்கிழமையில் நம்ம இது போல் இந்த எருக்க இலையில் காகத்திற்கு உணவு வைப்பது மிகுந்த பலனை தரும். இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.